Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியை நம்மோடு திராவிட இயக்க சிந்தனையாளர், சொற்பொழிவாளர் நாஞ்சில் சம்பத் இன்னைக்கு இணைந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் தம்பி.
மதிமுகவுடைய நிலை என்ன சார்? அடிப்படை
இல்லை, அப்போ கட்சி இல்லை இல்லை
சார், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்
அதெல்லாம் கட்சியெல்லாம் முடிஞ்சு போச்சு.
சார். அன்னைக்கு பொதுக்குழு கூட்டம் நடக்குது, எவ்வளோ கூட்டம் வந்திருந்தாங்க, நீங்க
எங்கே பொதுக்குழு நடந்துச்சு?
வைகோ கூட்டியிருந்தாரு.
அதெல்லாம் போச்சு தம்பி, கவலையாக இருக்கு.
இல்லை, ஏன் போச்சுதுங்கிறீங்க?
என்ன,
கட்சிக்கு எம்பி இருக்கிறாங்க, கட்சியினுடைய
ஒரு எம்பி இருக்கார், ஒரு எம்பி மட்டும் இருக்கார். எம்எல்ஏ எல்லாம் திமுக எம்எல்ஏ.
உதயசூரியன்ல நின்று ஜெயிச்சாரு.
ஆமாம், அவங்கெல்லாம் திமுக எம்எல்ஏ இல்லை. நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர் திமுக எம்எல்ஏ. நாளைக்கு என்ன ஸ்டாலின் வாங்கன்னா வந்துடுவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் ஒரு கூட்டணி அமைக்கிறதுல முக்கியமான ஃபேக்டரா இருக்க மாட்டாருங்கிறீங்களா?
இருக்கவே இருக்க மாட்டார்.
ஒரு விசிகா மாதிரியோ கம்யூனிஸ்ட் மாதிரி.
ஐயா அதெல்லாம் போச்சு தம்பி. இன்னைக்கு கிரவுடு புல்லர் லீடர் திருமாவளவன். வைகோ அப்படியா இருக்காரு,
நேற்று கூட பேசியிருக்கார் சார்.
பேசுவார் அவரு.
அதில் குறிப்பாக உங்களை ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அவர் சிறைச்சாலையில் இருக்கும்போது எழுபத்தெட்டு பக்கம் அவருடைய பேச்சு நீங்கள் தான் வாசிச்சீங்க அப்படிங்கிறதெல்லாம் நினைவு கூர்ந்து பேசுகிறாரு.
ஆமாம், நினைவு இருக்கா இப்போ அவருக்கு?
நாஞ்சில் சம்பத் பேசினாரு அப்படிங்கிறாங்க. எழுபத்தெட்டு பக்கங்களையும் நான் பேசியது மாதிரி தம்பி நாஞ்சில் சம்பத்
பேசினாரு, எல்லாரும் அழுதாங்க,
அழுதாங்க, தேம்பி தேம்பி அழுதாங்க. அதையும் நினைவுபடுத்தினாரு.
எல்லாரும் எல்லாரும் பொதுக்குழுவில் அழுதாங்க. இதை போய் அவர்கிட்ட சொன்னாங்க. எங்க சிறைச்சாலையில் இருக்கிற வைகோட்டை ஆத்திரப்பட்டார்.
ஏன் ஆத்திரப்படணும்?
இப்போ என்னோட கம்பேர் பண்றீங்களா அப்படின்னு கேட்டார். நாம் பட்ட வலி இருக்குல்ல தம்பி, உலகத்தில் யாரும் பட முடியாத துயரம் நான் பட்டேன். நான் படும்பாடு பஞ்சுதான் படுமோ, எண்ணத்தான் படுமோ, கேட்கத்தான் படுமோங்கிற அளவுக்கு பட்டோம் நான். அப்படி வலியை நான் அனுபவிச்சேன். அவர் பத்தொன்பது ஆண்டு கால மறுமலர்ச்சி திமுகவின் பயணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஜூன் திங்கள் இருபத்தாறு வட்டச் செயலாளர் நாச்சியப்பன் தலைமையில் நாஞ்சிலார் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட நிலையில் ஒரு பொதுக்கூட்டம். உங்களுக்கெல்லாம் தெரியாது, தொண்ணூற்றி மூணுல நாஞ்சிலார் கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. நாஞ்சிலார் நீக்கத்தை திரும்ப பெற வலியுறுத்துகிற கூட்டமாக அந்த கூட்டத்தை அந்த நோக்கத்தில் தான் அமைச்சாங்க. அந்த கூட்டத்தில் திமுக சார்பில் கலந்து கொண்ட ஒரே சொற்பொழிவாளர் நாஞ்சில் சம்பத். நான் தான் போனேன்.
அந்த கூட்டத்தில் வரலாற்றில் எந்த வாசலுக்குள்ள எல்லாமோ போய் நாஞ்சிலார் கலைஞர் பிறந்த நாள் கூட்டம், நாஞ்சிலாரனுடைய நீக்கத்தை திரும்ப பெற வேண்டுங்கிற மாதிரி லைட்டாக ஒரு கோடு காட்டிட்டு நிப்பாட்டிட்டார். அந்த கூட்டத்தில் கலந்து பேசின ஒரே ஆள் நாஞ்சில் சம்பத். மதிமுக என்கிற கட்சிக்கு அகரம் எழுத ஆதாரமாக இருந்தவனா, இந்த கட்சியை நாடெல்லாம் கொண்டு நடவு செய்தவனா. ஒரு எந்த கூட்டத்திலேயாவது என் தம்பி நாஞ்சில் சம்பத்துன்னு சொல்லியிருக்காருன்னு ஒரு ஆதாரம் கட்ட சொல்லுங்க.
சொல்ல மாட்டாரு.
சொல்லவே இல்லை. இது எனக்கு தெரியும். நான் வலியோட தான் இருந்தேன். நான் ஒரு உயிர் வாழணும்னு ஆசைப்படுறாமல் ஒரு கேன்சர் பேஷண்ட், புற்றுநோய் அவனுக்கு, சாவு நிச்சயம்னு அவனுக்கு தெரியும். ஆனாலும் வாழணும்னு ஆசைப்படுறானே, அந்த புற்று நோயாளியை போல தான் நாஞ்சில் சம்பத்து மதிமுகவில் இருந்தேன். என்னுடைய வரியை கூட சொல்லாமல் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டேன். நான் அவர்கிட்ட போய் எது வேணும்னு ஒரு நாள் கேட்டதில்லை. என்னை ஒரு நாள் அவர் தம்பின்னு கூப்பிட்டதில்லை. அவர் டெல்லியில் செல்வாக்கோடு இருந்த காலகட்டத்தில் மதிமுகவில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகளை கூப்பிட்டு டெல்லியில் அவருக்கு வீட்டில் தங்கி வச்சு விருந்து கொடுப்பார். ஒரு நாள் நீ வாடான்னு என்னை கூப்பிட்டதில்லை. எல்லாரும் அழுதாங்கன்னு சொன்னீங்களே, அவர் ஜெயிலில் இருக்குமோ? அந்த ஒன்பது பொடா தியாகிகளையும் கலிங்கப்பட்டி அவருக்கு தொட்டில் பிரதேசத்தில் இருக்கிற அந்த ககன மாளிகையில உட்கார வச்சு விருந்து கொடுக்கிறார். அதே அன்னைக்கு அவருக்கு உறவினர் வையாபுரி மேல்நிலை பள்ளி நடத்துகிற அவருடைய உறவினர், நான் பெரிதும் மதிக்கிற டாக்டர் சுப்பராஜ் கிருஷ்ணா மஹால்னு ஒரு கல்யாண மண்டபத்தை கட்டுறார். அதுக்கு திறப்பு விழா அன்னைக்கு. என்ன அந்த டாக்டர் கூப்பிட்டுருந்தார், நான் போனேன். நான் சந்நிதி தெருவில் இருக்கிற பரணி விடுதியில் ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். அங்கே விருந்து நடந்துட்டுருக்கு. எங்கே? கலிங்கப்பட்டியில். நான் சங்கரன்கோவிலில் தான் இருக்கேன். நீ வா சம்பத்துன்னு கூட கூப்பிடலை. நான் எவ்வளவு அழுதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னோட எந்த நண்பனிடத்துல நான் இதை பகிர்ந்து கொண்டதில்லை. ஏன் என்னை இப்படி அவமதிக்கிறாங்கன்னு நான் யார்ட்டையும் கேட்டதில்லை.
அங்கே விருந்து நடந்துட்டுருக்கு. அவங்களுக்கு விருந்து கொடுத்ததை nanjil sampath குறை சொல்லலை. அவர்கள் தியாகிகள் என்பதை நான் மறுக்கலை. அவங்கள விட தியாகம் செய்த மனம். அந்த மண்டபம் திறக்க வர்றார், மேடையில் நான் நிற்கிறேன். ஒரு புன்னகை கூட எப்போ வந்தீங்கன்னு கூட கேட்கல. அப்பவுமே ஏன் தாங்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறீங்களா? நான் ஒரு குடும்ப தலைவி மாதிரி நடந்துக்கிட்டேன். கண்டார்கள் இகழ்வனவே காதலன் தான் செய்திடினும் கொண்டவனை அறியாத குலமகள் போலேன்னு ஆழ்வார் பாடுகிறார். நான் தான் வைகோவை நியாயப்படுத்தி நாடுபுற பேசினேன். ஏன் நிலைப்பாட்டில் நம்ம உறுதியாக இருப்போம் அப்படின்னு நான் இருந்தேன்.
சார், அப்பவுமே துரை வைகோக்காகத்தான் கட்சியை கொண்டு போனாரா?
ஆமாம்மா,
அது உங்களுக்கு எப்போ தெரிய வந்துச்சு?
எனக்கு வருஷந்தோறும் ஒரு பொங்கல் விழாவுக்கு ஒரு கெஸ்ட்டு போடுவார். மாஸ்டர் துரை, தத்துவ கவிஞர் குடியரசு, விஜயா தாயன்பன் இப்படின்னு ஒரு இது போடுவார். என்ன அவர் ஜெயிலில் இருந்தார்ல, அப்போ என்ன கெஸ்ட்டாக அறிவித்தாங்க. பொங்கல் விழாவுக்கு அவர் அங்கே வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்வதுக்கு மேடையெல்லாம் போட்டு பெரிய விருந்தெல்லாம் நடக்கும். எந்த பொங்கல் விழாவிலையும் நான் கலந்துக்கிட்டதில்லை. ஏன்னா நாம் என் வீட்டில் பொங்கல் வைக்கணும், நான் அதனால் அங்கேயும் போக மாட்டேன். அப்போ இவருக்கு ஜெயிலில் இருக்கும்போது என்ன பொங்கல் விழான்னு சங்கொலியில் வருது, நான் போகிறேன். அன்னைக்கு அந்த மேடையில் தம்பி துரை வையாபுரி, இப்போ தான் துரை வைகோ கலந்துக்கிட்டார். இந்த மேடையில் பேசவும் செய்தார். இல்லையே, ஒன்றும் நடுக்கம் ஒன்றும் இல்லையே, பிளாட்ஃபார்மில் நடுக்கம் இருக்கணும், நடுக்கம் இருக்கும், முத கூட்டத்திலே நல்லா இருக்கே அப்படின்னு, நீங்கள் வரலாமே மேடைக்கு அப்படின்னு நான் சொன்னேன். விநாயகா ரமேஷ் கோவில்பட்டி மதிமுகவினுடைய கர்த்தா அவன்தான், என்னுடைய நல்ல நண்பன். நான் மதுரை சிறைச்சாலையில் என்னை கொலை செய்ய முயற்சி நடந்துச்சு.
கேள்விப்பட்டிருக்கேன், பட் அதுக்கான உண்மை
அட்டாக் பாண்டின்னு அண்ணா அழகிரி கூட இருந்தவன் என்னை சிறையிலேயே கொலை செய்யறதுக்கு எத்தனித்தான். அடிக்க வந்தான். காவலர்கள் என்னை அழைத்து கொண்டு போகிற பொழுது அப்போதும் அடிக்க வந்தான். பிறகு இப்ராஹிம் கலிஃபுல்லா, நான் இன்னைக்கு உயிரோடு இருப்பதற்கு காரணம் இப்ராஹிம் கலிஃபுல்லா, உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர். அஜ்மல் கான் தமிழ்நாட்டினுடைய புகழ்பெற்ற வழக்கறிஞர், அவர் தான் எனக்கு வாதாடினார்.
ஏன் அவரை தாக்க முயற்சித்தீங்கன்னு அஜ்மல் கான் கேட்டார். இல்லைன்னு சொன்னார். யார்? சிறை சூப்பரண்டு. அவர் வந்து judicial custody, not police custody. Ibrahim Kalifulla சொன்னது. என் அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி தாக்கலான்னு தாக்கலைன்னாங்க. சரி, இன்னும் தாக்க மாட்டேன்னு எழுதி கொடுன்னு கேட்டார். சூப்பரண்டு முடியாதுன்னார். ஏன் முடியாதுன்னு கேட்டார். இல்லை, நான் மேலிடத்தில் கேட்கணும் அப்படின்னார். நாஞ்சில் சம்பத்தின் உயிருக்கு மதுரை சிறைச்சாலையில் உத்தரவாதம் இல்லை. Immediately transfer to Trichy central prison. சிறைச்சாலையிலேயே transfer வாங்கின ஒரே ஆள் தமிழ்நாட்டில் நான் தான்,
இந்த ஆர்டர் போட்டது கலிஃபுல்லா அவர்கள்.
கலீஃபுல்லா. இல்லைன்னா இன்னைக்கு உங்கள் கூட இருக்க மாட்டேன், அன்னைக்கு என்னை கொன்றிருப்பாங்க. இதையாவது அவர் கணக்கில் எடுத்தாரா? நான் சிறைச்சாலையில் இருக்கேன். எங்கே? திருச்சி சிறைச்சாலையில். திருச்சி சிறைச்சாலைக்குள்ளே என்டர் ஆகும் பொழுதே நான் ஒரு பேப்பரை வாங்கி லெட்டர் எழுதி, மதுரை சிறைச்சாலை என்னை கொலை செய்வதற்கு முயற்சித்தார்கள், அந்த முயற்சி இங்கேயும் அரங்கேற வாய்ப்பு உண்டு, எனக்கு உரிய பாதுகாப்பு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு நான் ஜெயில் சூப்பரண்டுக்கு இதெல்லாம் நான் கடிதம் எழுதுகிறேன். நல்ல பாதுகாப்பு தந்தார். எனக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. வெளியே வர்ற நாளை தீபாவளி. வெளியில் வந்து நிற்கிறேன், விநாயகர் ரமேஷ் நிற்கிறார், என்னை பார்க்க வந்தவர். நான் எனக்கு கண்ணீர் தானாக வந்துட்டு. வீட்டுக்கு போகிறது எப்படின்னு தெரியாமல் இருந்தேன், நீங்கள் வந்துட்டீங்க, என்னை கோவில்பட்டி வரைக்கும் கொண்டு விட்டுருங்கன்னு சொன்னேன். என்னை எப்படி வச்சுருந்தாங்கன்னு புரியுதா உங்களுக்கு? என்னை அழைத்து செல்ல திருச்சி மாநகரத்தில் இருக்கிற நிர்வாகியே வரலைங்க. விநாயகா ரமேஷ் வந்து நிற்கிறார். அவர் ஜெயிலில் மனு போட்டு பார்க்க வந்தவர். எனக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு, நான் வெளியில் வந்துட்டேன். அவர் என்ன கோவில்பட்டி வரைக்கும் அழைச்சிட்டு போனால் போகிறோன்னு சொல்லி, நான் ஒரு பஸ்ஸில் போயிடுவேன். நான் பேருந்து பயணம்தான், எனக்கு வசதி கிடையாது. பிறகு அவர் என்ன செய்தார், கோவில்பட்டியில் எனக்கு பட்டாசு வாங்கி தந்து, காரச்சேவும் கடலை மிட்டாயும் தந்து, சம்பத்தண்ணனை வீட்டில் கொண்டு விட்டுட்டு வான்னு சொன்னார். என் வீட்டில்
கன்னியாகுமரியில்
கன்னியாகுமரியில் என்னை வீட்டில் கொண்டு விட்டு காரை திரும்ப போயிடுச்சு. அவருக்கு மகளுக்கு கல்யாணம் கோவில்பட்டியில். அந்த கல்யாணத்துக்கு நான் போனேன். வீட்டுக்கு பத்திரிகை வைக்க வர்றேன், அவ்வளோ அவ்வளோ சிரமப்பட வேண்டாம், நானே எங்கள் மொத ஆளாக இருப்பேன்னு போனேன். போனேன். அப்போ துரை வையாபுரி அங்கே வந்தாப்புல என்னை மேலே கூட்டிகிட்டு போய் பேசினார். ஏன் நீங்கள் வரலாமே, ஏங்கலாமே, எங்கள் கூட ஏங்கலாமே, ஒன்றும் இல்லையே ஏங்கலாமே அப்படின்னு. எங்கே தயாரான மீண்டும் அதிமுகவில்
இது எப்போ இந்த இது எந்த காலகட்டம்? மீண்டும் இயங்கலாம் அப்படிங்கிறது எப்ப பிரச்சனை வந்துச்சு?
இப்போ அந்த அந்த கல்யாண வீட்டில்
ம்.
ஏங்கலாமே, ஒரு நாள் சந்திப்போம் பேசுவோம்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை செல்வம், அவன் இப்போ பிஜேபியில் இருக்கணும், தூத்துக்குடி மாவட்டம் அதிமுக செயலாளர் செல்வம், அவரும் வைகோவுக்கு அங்கே ஒரு வைகோவுக்கு போடுற வேலையெல்லாம் தப்பாமல் செய்வான் கள்ளத்தியான்னு ஒருத்தன் திருநெல்வேலியில்.
ஆமா, தூத்துக்குடி செல்வம். ம்.
அவங்களும் இவரை உங்களை சந்திக்க விரும்புகிறாரு. நான் சொன்னேன், கட்சிக்கு ஒன்றும் வரமாட்டேன், கட்சிக்கு வரமாட்டேன், திராவிட இயக்க சொற்பொழிவாளர், இந்த ஐடென்டிட்டியை இப்போ நான் இழக்க மாட்டேன். மதிமுக கூட்டத்தில் பேசுகிறேன், திமுக மேடையில் பேசுனா பேசுகிறவன் நான் மதிமுக மேடையில் பேசக்கூடாதா? பேச நான் தயார். கட்சியில் சேர என்ன நிர்பந்திக்கப்படாது. இல்லை நீங்கள் பேசுங்க, நீங்கள் அவர்கிட்ட மனம் விட்டு பேசுங்கன்னு சொல்லி என்னை வர சொன்னாங்க. நான் ட்ரெயின் டிக்கெட் போட்டுட்டு வந்தேன். எக்மோர் வந்து இறங்கினேன். எக்மோர் ஸ்டேஷன்லேயே பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு புதுக்கோட்டை செல்வம் கள்ளத்தியானம் வந்தாங்க. வசந்த பவன்லேயே ஒரு பூரியும் ஒரு வடையும் சாப்பிட்டுட்டு, நான் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டர். நான் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு காஃபியும் குடிச்சிட்டு இவருக்கு ஃபோன் போடுறாங்க, சம்பத்து வந்தாச்சுன்னு. எடுக்க மாட்டான், எடுக்கவே மாட்டான். காலையிலிருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் போடுறேன், எடுக்க மாட்டான். அதெல்லாம் நான் எனக்கு வேலை இருக்குது.
சார் இதெல்லாம் எந்த காலகட்டம்? கல்யாணம் அது எந்த பீரியட் ஆஃப் இயர்?
இதெல்லாம் இப்போ ஒரு வை இவர் அரசியலுக்கு அவர் கொண்டு வர்றதுக்கு எல்லாம் ஆயத்தமாகி ஆ ஆ ஆமாம் ஆமாம் கேட்டு நான் மாற்றி முதல்ல சேரணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
அதான் ரெண்டா இப்போ இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இப்போ மீண்டும். ம்.
இவன் வரல. அப்போது இன்னும் என்னமோ பாலங்குழியில் தள்ளிடுவான் போல இருக்கு, இப்போ இருக்கிற வாழ்க்கையும் போல இழந்துருவனோ அப்படின்னு நினச்சிட்டு கவலைப்பட்டு நான் நான் போயிட்டு வர்றேன், இனிமேல் நான் இங்கே இருக்க விரும்பலைன்ட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கு பிறகு உள்ளாட்சி மன்ற தேர்தலில் இந்த குருவிக்குளம் ஒன்றியத்தில் ஜெயித்தாங்க. ஒரு குருவிக்குளம் ஒன்றியத்தில் ஒரு குருவிக்குளத்தில் ஒரு பிரமாதமான கூட்டம் சம்பத்தண்ணன் வச்சு போடுவோம் அப்படின்னு தலைவர் பையன் சொல்கிறான் அப்படின்னு. கூப்பிடுங்க வாரேன் அப்படின்னு. கூப்பிடலை.
சங்கரங்கோவில்ல திராவிட இயக்கம்ங்கிற தலைப்பில் ரெண்டு மணி நேரம் அண்ணன் பேசுறீங்க. திமு ராஜேந்திரன் ஒருத்தன் இருக்கான், கிளைக்கழக செயலாளர் ஆக முடியாதவன்லாம் மதிமுக துணை பொதுச் செயலாளர் ஆயிட்டான். பேசுகிறேன், கூப்பிடுங்க வர்றேன் அப்படின்னு. சுதாகர்னு ஒருத்தன், அவன் தான் இப்போ நெல்லை மாவட்ட செயலாளர். வையாபுரி மெட்ரிக் பள்ளி இருக்குல்ல, அந்த கரஸ்பாண்டன்ட் டாக்டர் சுப்பராஜ், அவருக்கு ஸ்கூலில் என்ன பேசணும்னு கூப்பிடுறாங்க. சரி வர்றேன் அப்படின்னு சொன்னேன். நான் எப்போதுமே மாணவர்கள் மத்தியில் பேசுகிறத நான் விரும்புவேன். ஏன்னா அவனை அவனைத்தான் இப்போ நம்ம செய்யணும்.
தயார்படுத்தணும்.
அவன் அவன் தான் கழனியில் நாற்றாக இருக்கான். சரி வர்றேன்னு அதை கேள்விப்பட்டோன்னா இவன் ரத்து பண்ணிட்டான். எந்த கூட்டத்தை? பள்ளியில் பேசுகிற கூட்டத்தை. ஓ, இவ்வளோ பெரிய நஞ்சா, ஆலகால விஷயத்தை விட மோசமான விஷயமா இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன். அது அவங்கள பேசி பேசுவோ அந்த மதிமுக பெரிய எண்ணமோ எனக்கு எனக்கு ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு அவன் ஒரு ஆள் தான் எம்பி, வேற எல்லாரும் திமுக. இப்போ சத்யாவுக்கு சிக்கல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
துரோகி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற அழுதுட்டு இருக்காரு.
நாஞ்சில் சம்பத் பிளாக் ஒயிட் சார்பாக கேட்கிறது. mallai sathya மாத்தையான்னா நீ அப்போ பிரபாகரனா, நீ பிரபாகரனா? ஒன்று எழுதி வச்சுக்கிடுங்க தம்பி, உலகத்தின் நிகரற்ற விடுதலை வீரர்களில் பிரபாகரனுக்கு ஈடான தலைவர் யாரும் கிடையாது. சேகுவாராவை விட, ஃபிடல் காஸ்ட்ரோவை விட, வியட்நாமின் ஹோசிமினை விட நிகரற்ற வீரன் தம்பி பிரபாகரன். ஹோசிமினை தாங்கிக் கொள்வதற்கு அன்றைக்கு சீனாவும் சோவியத்தும் இருந்தது. கேட்டீங்களா? பெடல் காஸ்ட்ரோவை தாங்கிக் கொள்வதற்கு பொது உடைமை இயக்கம் சர்வதேச அளவில் அவருக்கு துணை நின்றது. எங்கள் மாவீரன் தம்பி பிரபாகரனுக்கு யாரும் துணை இல்லை. ஏன்? அவரை பாதுகாக்க வேண்டிய தமிழ்நாடு அரசே இன்றைக்கு அவருக்கு துணையா இல்லை. அவரை பத்திரப்படுத்த வேண்டிய வரலாற்று கடமையை செய்ய வேண்டிய இந்தியாவே அவருக்கு துணையா இல்லை. பூகோளமே பலிபீடமாயின்னு எழுதினார் புலமை பித்தன். பூகோளமே பலிபீடமாயிற்று எங்க தம்பிக்கு. ஆனாலும் அவர் களத்தில் நின்றார். தன்னுடைய பிள்ளையை பறிகொடுத்தார் பாலச்சந்தர்.
தன்னுடைய குடும்பத்தையே பறி கொடுத்தார். உலகத்தில் எந்த விடுதலை வீரனுக்கு இது நடந்திருக்காது. நீ இந்த மதிமுக என்கிற அமைப்பில் உனக்கு பிறந்தவன் என்பதை வேற எந்த தகுதியும் இல்லாதவனை கொண்டு போய் நீ நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்குன நீ பிரபாகரன் உன்னை நினைச்சிட்டு இருக்குதியா? நீங்க யாராவது கேட்டீங்களா உங்களை மாதிரி ஆட்கள்? மாத்தையா தான் சத்யான்னா இப்ப நீ பிரபாகரனா? என்ன தம்பி இது? வைகோ இவ்வளவு சிரித்து போவார், சிறுமைப்பட்டு போவார்னு நான் நினைக்கல, நான் அதை விரும்பவும் இல்லை. ஆனா அது நடந்துச்சு.
கட்சியினுடைய சொத்துக்களை அவைத்தலைவர் கிட்டத்தட்ட முன்னூத்தம்பது கோடியை கொண்டு போயிட்டாரு. ஆஹ் இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஒரு இதுக்கு சர்க்கிள்ல போயிட்டு இருக்கு அப்படின்னா அவரே அதெல்லாம் சொல்றாரு.
இங்க பாருங்க, அந்த சொத்து வந்து மதிமுக சொத்து கிடையாது. தமிழ்நாட்டினுடைய லேபர் லீடர்னா துரைசாமி அண்ணன் தான். அவருக்கு நிகரான யாரும் திமுகவில் கூட இல்லை. அவர் நிறுவியது அது பஞ்சாலை சங்கம். எல்பிஎஃப்ஆர் இருந்துச்சு. அவர் இந்த பாவியை நம்பி வந்துட்டார். அவர் அண்ணாவின் காலத்தில் சட்டமன்ற உறுப்பினர்
திருப்பூர் துரைசாமி
திருப்பூர் துரைசாமி. ஆள்காட்டி விரல் நீட்டி குற்றம் சாட்ட முடியாத உயர்ந்த மனிதர் அவர்.
அவர் ஏமாத்திட்டு போயிட்டாரு.
அது அந்த வழக்கு அவர் நடத்தினார். திமு ஆரை எதிர்த்து திமுக அதுக்கு உரிமை கொண்டாடிச்சு அந்த கட்டிடங்களுக்கெல்லாம். அதை வழக்கு போட்டார். திமுகவுக்கு திக்கு முக்காட வச்சார். தீர்ப்பை வாங்கி இன்னைக்கு அதுதான் அவர் நிர்வகிக்கிறார். அது வைகோ சொத்தா? என்ன பைத்தியக்காரத்தனம் இது? யாரை ஏமாத்துறாரு? சரி, இவ்வளவு சொத்து வச்சிருக்காம்ல, நீ அவனை பாதுகாத்திருக்க வேணாம். பொடாபில கைதாகி வைகோ சிறையில் இருக்கும் பொழுது நாஞ்சில் சம்பத்து கூட இல்லை, எந்த காலகட்டத்திலும் ஜாமீன் கேட்கக்கூடாதுன்னு சொன்ன தலைவன் திருப்பூர் துரைசாமி. அவர் மட்டும்தான் சொன்னார். அரிசிக்கடை வீதியில வைகோ கைதானதற்கு பிறகு மாநாடு நிகழ்த்த போது கூட நாஞ்சில் சம்பத்து சிறப்புரை அந்த கூட்டத்தில் அறிவிச்சாரு, எந்த கட்டத்திலும் நாங்கள் ஜாமீன் கேட்க மாட்டோம் வைகோவுக்குன்னு சொன்னவர். நீ அவரை கூட பாதுகாக்க தெரியலையே.
இப்போ இந்த திருச்சி மாநாட்டுக்கு நான் பேச வேண்டியிருந்துச்சு, போயஸ் கார்டன் போயிட்டேன், அதெல்லாம் உங்களுக்கு முதல்லயே தெரியுமா எப்படி போவார் அப்படின்னு?
ஆ யாருக்கு?
வைகோ சொல்றாருல, நான் திருச்சி மாநாட்டிலிருந்து
அதாவது தமிழ் மறவன்னு அந்த கட்சியில் ஒரு வெளியீட்டு செயலாளராக தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கவிஞர்கள் அவர் ஒரு ஆள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் மன்றம் இருக்குல்ல, எம்ஜிஆர் மன்றம், முசிறி பித்தன் தலைவராக இருந்த பொழுது அவர் துணைத் தலைவர். அவர் திமுகவில் இயங்கினவர், சிவகங்கை மாவட்டத்துக்காரர். அவர் நொச்சி குப்பத்தில் குடியிருந்தார். அது கொடுத்தது அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரன். அந்த குடியிருப்பு ஒரு இருநூறு ஸ்கொயர் மீட்டர். கவிஞர்னா சாதாரண கவிஞர் இல்லை, கண்மூடி கண்டிருப்பவர்கள் கவிதை மழையாக கொட்டும். அவரை வச்சு நான் ஒரு நான் திமுகவில் எல்லா பரிசோதனையும் மேற்கொண்டவன். திமுகவில் நான் ஒரு வழக்காடு மன்றம் நடத்துவேன். தமிழன் தாழ்ந்ததற்கு காரணம் தமிழனே தலைப்பு. வழக்கு தொடுப்பது தஞ்சை கூத்தரசன், எதிர் வழக்காடுவது நாஞ்சில் சம்பத், நடுவர் கவிஞர் தமிழ் மறவன். அவருக்கு பேர் மாதவ மனோதீபன், பேராசிரியர் தான் அவருக்கு தமிழ் மறவன்னு மாற்றினார். வழக்காடு மன்றம்னா மேடை கோர்ட் மாதிரி ஆக்கிடும். கவுனு கோட்டு எல்லாம் போட்டுட்டு நான் வாதிடுவேன்.
ஓகே,
ஆமாம், நடுவரும் நீதிபதி மாதிரி எல்லாம் போட்டு இந்த இந்த ஒரு இந்த வெள்ளை ரிப்பன் ஒன்று இருக்குமே, அது மட்டும் கட்டப்படாது, வேற எல்லாத்தையும் போட்டுட்டு நாங்கள் வாதாடணும்.
ஆமா, ஓகே, நெக் பேண்ட் மட்டும்.
ஆத்தூரில் முல்லை பன்னீர்செல்வம்னு திமுக இலக்கிய அணி செயலாளர், ஆத்தூர் ஏஎம்ஆர் ராமசாமி சட்டமன்ற உறுப்பினர்கள் டிக்கெட் போட்டு நடத்தணும். பார்க்க வரணும், டிக்கெட் வாங்கணும், அப்படி நடத்தணும். இது திமுகவில் நான் பதிச்ச முத்திரை கலைஞர் காலத்தில். அப்படி இருந்தவன் திமுகவில் நாஞ்சில் சம்பத். கேட்டீங்களா?
அதிமுகவுக்கு வந்தீங்க.
ஆமாம். நான் என்ன கேட்குறேன், உனக்கு அரண் அமைத்து தந்த யாரையாவது நீ தற்காத்துக்கிட்டியா? நீ செய்வது அரசியலா? வேற வார்த்தை பயன்படுத்த வருது, தவிர்த்துக்கிற. கண்ணப்பன் செஞ்சி
செஞ்சி ராமச்சந்திரன், எல் கணேசன்.
கண்ணப்பன் செஞ்சி ராமச்சந்திரன் எல் கணேசன் போனவரவே கட்சிக்கு ஒன்றும் இல்லைங்கிறியே. கண்ணப்பன் யாரு? ஆலாம்பாளையத்தில் அரசனை மாதிரி இன்னைக்கு இருக்கிறவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கலைஞருக்கு அமைச்சர் வேலை அந்த நாள்ல அறநிலையத்துறை அமைச்சர்.
தமிழ்நாட்டு திருக்கோவில்களில் கோவில்களில் கருணை இல்லம் திறந்தவர், கொண்டு வந்தவர். எமர்ஜென்சி நடைமுறைக்கு வந்து திமுக ஆட்சி நடைமுறைக்கு வந்த உடனே கலைஞருக்கு அருகில் இருந்த காரோட்டி போயிட்டான். கலைஞருக்கு அருகில் இருந்த செக்யூரிட்டி போயிட்டான். ஆட்சி கவிழ்ந்துன்னு செய்தி வந்தோடனே கலைஞர் பக்கத்தில் இருந்த அதிகாரிகள் பூரா பழமரம் தேடும் பறவைகள் போல, அற்ற குளத்தின் அருநீர் பறவை போல எல்லாரும் போயிட்டாங்க. கார் ஓட்ட டிரைவர் இல்லை. கலைஞர் கர்மயோகி. அந்த நேரத்திலும் கோபாலபுரத்தில் இருந்து முரசொலி அலுவலகத்துக்கு வரணும்னு நினைக்கிறார். காருக்கு டிரைவர் இல்லை தம்பி. அமைச்சராக இருந்தவன் ஆலாம்பாளையத்தில் அரசனை போல் இன்றைக்கும் இருப்பவர். இன்னும் சொல்ல போறேன், பொள்ளாச்சி மகாலிங்கம் என்கிற ஒரு கனத்த கோடீஸ்வரனை அறைகுவல் விட்டு அரசியல் செய்த கண்ணப்பன் தான் கலைஞருக்கு கார் ஓட்டினார். காரோட்டி கண்ணப்பனாக அவருக்கு பேர். அவர் வந்ததுனால தான் கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கொங்கு மண்டலமே திமுகவை தொடச்சி எறிஞ்சிட்டு வைகோவை நம்பி வந்தாங்க.
ஆதி.
அவரை சொல்றாரு, கண்ணப்பன் போனவரோ எனக்கு ஒன்றும் ஆகலைன்னு.
சரி, அதான் அவர் டக்கு டக்குன்னு இது மாறும்.
கண்ணப்பன் என்ன பாவம் செய்தார் தெரியுமா?
என்ன
அதிகாலை நேரம் ஒரு ஐந்தரை மணிக்கு தொலைபேசி. யார் பேசுவது? வைகோ. வைகோ அந்த பத்தொன்பது ஆண்டு காலத்தில் என்கிட்ட பேசுனதே மூணு தடவை தான். யாராவது நம்புவீங்களா? சம்பத் கண்ணப்பன் கருணாநிதியை போய் பார்த்துட்டோம். அவர் சொன்ன வார்த்தை, கலைஞர் ஆர் ராமச்சந்திரா மருத்துவமனையில் முதுகுவலி வந்து அறுவை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்ணன் கண்ணப்பன் போய் பார்த்தார். போய் பார்த்துட்டோம். இனிமேல் அவன்கிட்ட நான் பேச மாட்டேன். யார்கிட்ட?
கண்ணப்பன்ட்ட
கண்ணப்பன்ட்ட முகத்தில் பார்க்க மாட்டேன். அப்படியா, ஐயையே ஏன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னான். அண்ணன் ஸ்டாலின் நேர வீட்டில் போய் கண்ணப்பனை சந்தித்து கட்சியில் சேர்த்துட்டார். கண்ணப்பன் என்ன இவரை விட குறைஞ்சவரா? இங்கே பாருங்க, செஞ்சி ராமச்சந்திரன் தரைப்படை தளபதிங்கிறீங்க சொல்கிறோம்ல, கலைஞருடைய மாவட்ட செயலாளர் போட்டியில் Kalaignar candidate M S M S Virudhachalam M S பெரிய கனதனவான், பெரிய நிலப்பிரபு அவர். அவரை எதிர்த்து செஞ்சி ராமச்சந்திரன் கலைஞருக்கு வேட்பாளர் எதிர்த்து நிற்கிறார். விருத்தாசலம் செல்வராஜ் தோற்றார், செஞ்சி ராமச்சந்திரன் வென்றார். எல் கணேசன் இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்புன்னு சொல்றீங்களே, அந்த போருக்கு தலைமை தாங்கினதே எல்ஜி. வீகம் மகுத்தவன் எல்ஜி.
அற்புதமான ஆங்கிலத்தில் பேசுகிற ஆற்றல் அவருக்கு இருக்கிற ஆற்றல் வேற யாருக்கும் இல்லை, வைகோ கூட கிடையாது. அவரு தமிழ்நாட்டில் எம்எல்சி தேர்தல் நடந்ததில்ல, பிடிஆர் பழனிவேல் ராஜா எம்எல்சி ஆயிட்டாரு. அந்த தேர்தல் தமிழ்நாட்டில் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர்
எல்ஜி.
எல்ஜி. இப்படி சொல்றாரு, மனச்சாட்சி இருக்க?
உண்மையாவே நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
நான் இதெல்லாம் எழுத போறேன்.
தொடர்ந்து நம்ம நிறைய பேசுவோம் சார். ரொம்ப மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.